யாரையாவது போட்டிக்கு அழைச்சோம்னா என்ன சொல்லுவோம்? வா மோதி பார்த்துடலாம், நீ பெரிய ஆளா இல்ல நான் பெரிய ஆளா, ஒரு கை பார்த்துடலாம் அப்படின்னு சவால் விடுவோம். நீ பெரிய அறிவாளியா நான் பெரிய அறிவாளியா, வா மோதி பார்த்துடலாம் அப்படின்னு சவால் விடுவோம். ஆனா இன்னைக்கு அதிமுகவில் என்ன நடக்குது? அமித்ஷாவுக்கு நீ சிறந்த அடிமையா, உன்னை விட நான் மிகச் சிறந்த அடிமையா அப்படின்ற போட்டி இன்னைக்கு அதிமுகவில் நடந்துகிட்டு இருக்கு. நான் தான் சிறந்த அடிமைன்னு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எட்டு அடி பாஞ்சாருன்னா, அங்க இருக்கக்கூடிய இன்னும் சிலர் இல்ல உன்னை விட நான் மிகச்சிறந்த அடிமைன்னு பதினாறு அடி பாய்வதற்கு தயாராக இருக்கிறாங்க. பேங்க் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல நிறைய பிரான்ச்சஸ் இருக்கும், கிளைகள். ஈரோட்ல ஒரு பிரான்ச் இருக்கும், சேலத்துல ஒரு பிரான்ச் இருக்கும். ஆனா ஹெட் ஆபீஸ் பாத்தீங்கன்னா டெல்லியில இருக்கும். அந்த ஹெட் ஆபீஸ் தான் எல்லா பிரான்ச்சையும் கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு தமிழ்நாட்டுல அதிமுக உட்பட பல கட்சிகளுக்கு டெல்லியில் இருக்கக்கூடிய அமித்ஷா வீடு தான் இன்னைக்கு ஹெட் ஆபீஸா திகழ்ந்து கொண்டிருக்கிறது.